இனிய காலை வணக்கம். நான் உங்கள் யாமினி. தமிழோடு இணைவோம். இன்றைக்கி ஃப்ரைடே. அதனால் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், நிலவாசப்படியை க்ளீன் பண்ணி கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் இட்டு எலுமிச்சை பழத்தை எடுத்து பாதியை கட் பண்ணி எலுமிச்சை பழத்துக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு ரெண்டு பக்கமும், வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டு சைடும் வச்சுட்டு அதுக்கு பக்கத்தில் ஒரு பிளாஸ்டிக் பவுலில் கல் உப்பு நிரம்ப வைக்கணும். ஏன் நம்ம முதல்ல எழுந்த உடனே வாசப்படியை க்ளீன் பண்ணுறோன்னா, ஏன்னா நில வாசப்படியில் தான் அஷ்டதிக்கு பாலகர் இருப்பாங்க, மகாலட்சுமி இருப்பாங்க, நம்ம குலதெய்வம் இருப்பாங்க. அவங்க வசிக்கக்கூடிய அந்த நிலவாசப்படியை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு நம்ம மஞ்சள் குங்குமம் எலுமிச்சப்பழம் அது பக்கத்தில் வந்து உப்பு வைக்கிறதால என்றைக்குமே அவங்க நம்ம வீட்டில் இருந்து நம்மளை காத்து அருள்வாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னா, பார்க்கிங் ஃபுல்லாக பெருக்கிட்டு வெளியே வாசல் பெருக்கி தண்ணி தெளித்து கோலம் போட்டு அதுக்கு கலர் பவுடர் இட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னா, நம்ம இப்போ வெளியில் வாசல் வந்து மங்களகரமாக இருக்கணும் இல்லைங்களா? அப்போ தானே வீட்டுக்குள்ளே மகாலட்சுமி வசிப்பாங்க. அந்த காலத்தில் சாணம் தெளித்து கோலம் போடுவாங்க. சாணம் தெளித்து கோலம் போடுறதுக்கான ரீசன் என்னென்னா, அந்த காலத்தில் கொசுப்பேட்டை கிடையாது, பூச்சி விரட்டக்கூடிய எந்த மருந்துங்களும் கிடையாது. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சாணத்தோடைய வாசனைக்கு வீட்டுக்குள்ளே எந்த பூச்சும் வராது, கொசு வராது. இன்னொரு விஷயம் என்னென்னா, லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். பசு மாட்டு சாணின்றது ரொம்ப மங்களகரமான ஒன்று. அதனால் மகாலட்சுமி வீட்டுக்குள்ளே வசிப்பான்றது அந்த காலத்துலேயும் இந்த காலம் வரைக்கும் நம்ம நம்பக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் இப்போ நம்ம சாணத்தை தேடி போக முடியாது. ஆனால் மங்களகரமாக இருக்கணும் இல்லைங்களா? அப்போ எதை வச்சு வாசல் தெளிக்கிறதுனா, கொஞ்சம் மஞ்சளை ஒரு டம்ளரில் போட்டு அதில் தண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம வாசல் தெளிக்கன்னு வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த தண்ணியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டு பாருங்கள். வீடு மட்டும் அழகாக இருக்காதுங்க. நம்ம வீட்டில் என்றைக்குமே மகாலட்சுமி இருந்து வீட்டில் இருக்கிற எல்லாரையும் காத்தருள்வாள். சரி, வாசப்படியில் கல் உப்பு வச்சோம். வாசப்படியில் மகாலட்சுமி இருக்கிறாங்க. அந்த மகாலட்சுமியை வீட்டுக்குள்ளே கூட்டு வரணும் இல்லைங்களா? இப்போ வீட்டுக்குள்ளே பூஜை ரூமில் மகாலட்சுமி ஃபோட்டோன்னு தனியாக வைக்கணும். எந்த சாமிகளும் அந்த இமேஜில் இருக்கக்கூடாது, அந்த பிக்சரில் இருக்கக்கூடாது. மகாலட்சுமி ஃபோட்டோ மட்டும் வாங்கி வச்சு அது பக்கத்தில் ஒரு சின்ன கண்ணாடி வச்சு அந்த கண்ணாடிக்கு முன்னாடி ஒரு பிளாஸ்டிக் பவுலில் கல் உப்பு நிரம்ப வச்சு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கும்பிடுங்க. திரும்ப நெக்ஸ்ட்டு வெள்ளிக்கிழமை அந்த உப்பை மாற்றிடணும். எப்படி மாற்றுறது அப்படின்னா, அந்த பிளாஸ்டிக் பவுல் கொண்டுட்டு போய் தண்ணியில் கரைச்சிருங்க, போட்டு கரைச்சிருங்க. திரும்ப வேறு ஒரு உப்பை வச்சு கும்பிட்டு பாருங்கள். உங்கள் வீட்டில் என்றைக்குமே மகாலட்சுமி வசிப்பாள்.